வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை பேட்டை வாசல்ல நிற்கிறோம். ஒவ்வொரு வண்டிகளும் சந்தைக்குள்ள வந்துட்டு போன வாரமா இருக்கு. சந்தையோட நிலவரம் எப்படி இருக்கு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். எட்டயபுரம் வெள்ளிக்கிழமை சந்தை, அதாவது வெள்ளிக்கிழமை நம்ம ஆட்டுக்கால் சந்தை, அதாவது எட்டயபுரத்துல வெள்ளிக்கிழமை சந்தை எப்படி இருக்கும் அப்படிங்கிற எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். அதாவது கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குட்டிகள் மக்கள் வாங்கிட்டு வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு விலையிலையும் விற்பனையும் மொத்த மொத்தமா ஆகிக்கொண்டு இருக்கிறது. அதாவது ஆடுகள் குட்டிகள் வந்து மொத்தமா வாங்குற நண்பர்கள் வந்து நிறைய பேர் வருவாங்க. ஒரு சிலர் வந்து மொத்தமா வாங்கிட்டு போவாங்க. அதாவது நிறைய குட்டிகள் வந்து வாங்க வராங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எட்டயபுரத்துல உள்ள குட்டிகள் தான். ஹாய் ப்ரோ ஜெகதீஷ், ஹாய் அண்ணா வணக்கம். ஆஹ் குட்டிகள் வந்து ஒவ்வொரு குட்டிகளும் அவங்க வந்து மொத்த மொத்தமா வாங்குறாங்க. ஹாய் காட் பிங்கிங் வெயிங் முத்துகிருஷ்ணன். அதாவது ஒரு சில ஆடுகள் குட்டிகளா வந்து மொத்தமா ஆடுகள் வாங்குவாங்க, மொத்தமா குட்டிகள் விற்பாங்க. ஹாய் ஜோடி பத்தாயிரம் ரூபாய். ஒரு குட்டி ஒரு குட்டி பத்தாயிரமா? சின்ன குட்டி அதுக்கு ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபாய் வாங்கிய? அதாவது ஒரு சின்ன குட்டி பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்காங்க. அது எப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஜோடி பத்து ரூபா அப்படின்ட்டாங்க. அதுக்கடுத்து செல்ல பார்த்தோன்னே ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபா அப்படிங்காங்க. என்ன கணக்குன்னு புரிய மாட்டேங்குது. நிறைய பேர் வந்து ஆடுகள் குட்டிகள் வந்து நிறைய வாங்குவாங்க, விற்பனையும் பண்றாங்க. அதாவது மக்கள்கிட்ட உண்மையான விலை சொன்னீங்கன்னா அவங்க வந்து அடுத்த நெக்ஸ்ட் டைம் வரும்போது வந்து கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும். அவங்க அந்த சைஸ் குட்டியை என்ன விலைக்கு பார்த்து தீர்மானிச்சு வாங்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்க கணிச்சுக்கலாம், வாங்கிக்கலாம். உம் இதெல்லாம் பாருங்க, எல்லாமே எட்டயபுரம் பொட்டு, எட்டயபுரம் பொட்டு குட்டிகளா இருக்கு. மொத்த மொத்தமான குட்டிகள். அப்துல் சுல்தான் வணக்கம் அண்ணா வணக்கம். சந்தைக்கு பாருங்க, ஆடுகள் வந்து வரத்து அப்படியே வந்துகிட்டே இருக்கு. குட்டிகளோடும் ஆடுகளும் மொத்த மொத்தமா வந்துட்டு இருக்குது. ஒரு சில ஆடுகளும் குட்டிகளும். நண்பரே, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கிறது? விருதுநகர் மாவட்டத்திலிருந்து திலகராஜ் பேசுகிறேன். திலகராஜ் அவர்களே, இப்பதான் வந்து சந்தைக்கு நம்ம வந்திருக்கோம். குட்டிகள் வந்து அப்படியே பார்த்துட்டு இருக்கோம், விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க பாருங்க, பார்த்துட்டு குட்டிகள் வந்து ஒரு குட்டிகள் நல்லா மொத்த மொத்தமா கேட்டுட்டு இருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம். கவிக்குமார் அண்ணன் வணக்கம். கவிக்குமார் அவர்களே வணக்கம் வணக்கம். அதாவது சந்தையில வந்து ஒரு சில ஆடோட விலையும் விற்பனையும் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும், ஒரு சில நேரம் கம்மியாகவும் இருக்கும். அதெல்லாம் பாருங்க, எட்டையாவது பொட்டு குட்டியில உம் பொட்டையும் இருக்கு, கிடா குட்டிக்கும் மொத்தமா வச்சிருக்கிறாங்க.
உம் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆடு, பெரிய ஆடுகள் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு வியாபாரிகளுமே குட்டிகள் ஆடுகளை வந்து மொத்த மொத்தமா விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இது பாருங்க, ஒரு நல்ல கொடி ஆடு. பால் சரத்துல வந்து கொஞ்சம் குறையில்லாம இருக்கு. விலை முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அண்ணா பைசா வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு சில ஆடுகள் குட்டிகள் இறக்காடி இந்த சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ இறக்காடி வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகி போயிட்டு இருக்கு. ஆட்டுக்கு தீவனம் தொட்டி கொட்டி வச்சுக்கலாம். தீவன தொட்டி இறை போட்டோம்னா வந்து கீழே நின்றுக்கிட்டே சாப்பிட்டுக்கிடும். கீழே போட்டு வேஸ்ட் ஆக்காது. இந்த இறைகளை வந்து தீவனத்தை வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆக்காம இருக்கும். குட்டிகள் வந்து ஆஹ் இன்னைக்கு வந்து கொஞ்சம் வரத்து கம்மியாக தான் தெரியுது. அதாவது இது கன்னி ஆடு, கன்னி ஆடு கிடா எல்லாம் மொத்த மொத்தமா கொண்டு வந்துருக்குறாங்க. உம் ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விற்பனை வந்து நல்ல விற்பனை வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு சில இதுல வந்து விற்பனை வந்து கொஞ்சம் கம்மியா நடந்துட்டு இருக்கு. உம் செம்பரி இதெல்லாம் செம்பரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவு, நல்ல அம்சம். நண்பா வணக்கம். உம் வெயிலேட் ஒயிலேட் சுவாக் தனஸ்ரீ நண்பா வணக்கம் ஒயிலேட். அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வெயிலா இருக்கு. ஆஹ் சந்தை வந்து ஆனா எத்தனை மணிக்கு குட்டிகள் கொண்டு வந்தீங்க நீங்க?
அவங்க ஒன்று ஒன்று பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணிக்கு கொண்டு வந்தீங்க. இப்ப எத்தனை குட்டி விற்பனை பண்ணிருக்கீங்க?
ஒன்று ஒன்று கூட விற்கிறாங்க.
இன்னும் ஒண்ணு கூட விற்பனை பண்ணல. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ஜோடி?
ஜோடி பதினேழு ஜோடி பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா.
என்னண்ணே பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
பதினாறாயிரம் ரூபா இருந்தாங்க.
பதினாறாயிரம் ரூபா வந்தா கூட கொடுத்தலாம். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்னு நம்ம சொல்லலாமா?
ஜோடி ஏழு எட்டு மாதம்.
எட்டு மாசம் குட்டியா இருக்கும். இதை வாங்கிட்டு போறவங்க எத்தனை மாசம் வளர்த்தா ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும்?
இல்லை, இது வாங்கி ஒரு மூணு மாதம் வந்தாங்கன்னா நல்ல லாபம்.
மூணு மாசம் வளர்த்தா உறுதியான லாபம் இருக்கு, நல்ல லாபம் இருக்கு. சரிங்கண்ணா. இதெல்லாம் தடுப்பூசி பூச்சி வந்து போட்ட குட்டிகளா?
இன்னும் போடலை.
இன்னும் போடல. சரிங்க சரிங்கண்ணா. அண்ணனுக்கு நமக்கு எந்த ஊருண்ணே?
பரமக்குடி.
பரமக்குடி. உங்க நம்பர் எதுவும் கொடுக்க வாய்ப்பு உண்டா இந்த குட்டிகள் வேணும்னா? சொல்லுங்கண்ணே.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு அறுபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு.
ம் சரிங்க சரிங்க. ஆ சரிங்க. ரொம்ப நன்றி ஐயா. சரி, எல்லாம் மயிலம்பாடு குட்டி. அதாவது அண்ணன் வந்து பார்த்துக்கோங்க. தேவைன்னா நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அதாவது ஒரு குட்டிகள் வாங்கணும்னா ஃபர்ஸ்ட் நேரில் வந்து பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு வேளை பார்க்க முடியல அப்படின்னா அவங்க நம்பிக்கையானவங்களா அப்படின்னு இருக்காங்களான்னு நீங்க ஃபோன்ல பேசும் போதே நீங்க கணிச்சுக்கோங்க. நீங்க பேசுறது அருமை அழகுராஜ். ரொம்ப நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி. அதாவது குட்டிகளும் ஆடுகளும் வந்து மொத்த மொத்தமா வாங்கி விற்பனை. அண்ணா வாங்கினேன். அதானே. என்ன விலை சொல்? ஜோடி ஜோடி பதினஞ்சு சொல்றீங்க.
பாஞ்சு ரூபா சொல்லுவேன்.
என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு யோசிச்சு வச்சிருக்கிறீங்க?
பதிமூணு ரூபா கொடுத்துருவோம்.
பதிமூணுனா கொடுக்கலாம். எல்லாம் கிடா குட்டிகளானே?
உள்ள கடா கொடுத்துருங்க.
எல்லாமே கிடா குட்டிகள் தான். இது எத்தனை குட்டி கொண்டு வந்திருக்கீங்க? எத்தனை விற்பனை பண்ணியிருக்கிறீங்க?
ஐம்பது ரூபா வந்துருக்கோம்.
ஐம்பது கொண்டு வந்தீங்க. இது விற்பனை ஆயிருக்கா?
முப்பது இருக்கு.
முப்பது விற்பனை ஆயிருச்சு. இப்போ ஒரு இருபது குட்டி இருக்குதா?
ஆமாம்,
சரிங்க. இந்த இருபது வந்து ஃபைனலா என்ன ரேட்டு குறைச்சு கொடுக்க வாய்ப்பு உண்டா கிடையாதா?
பதிமூணு ரூபாய்க்கு மேலே கீழே ஆகாது.
பதிமூணு ரூபாய்க்கு மேலதான், அதுக்கு கீழே ஆகாது.
பதிமூணு ரூபா கொண்டு.
சரிங்க சரிங்க.
ஆமாம், இது இடம் இப்படி
என்ன இட மதிப்பு சொல்லலாம் அந்த குட்டிகளை?
கிலோ வரும் எனக்கு.
பதினஞ்சு கிலோ உறுதியா வரும்.
ஆமா, உறுதி கண்டிப்பா வரும்.
உறுதியா பதினஞ்சு கிலோ உறுதியா வரும்.
ஆமா.
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. சரிங்க, பதினஞ்சு கிலோ உறுதியா வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனா ஆனா அண்ணன் எடுத்தாச்சு. ஆனா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆடு, ஈத்த ஆடு அப்படிம்பாங்க. ஆனா நம்ம ஆடு தானே இது? எப்படி எல்லாமே சென்னை ஆடுகளா எப்படி குட்டியோட இருக்குதா?
குட்டிகளை வெத்தாடு
இது வெத்தாடும் இருக்கு. எல்லாமே பொட்டை ஆடுகளா கொண்டு வந்த காரணம்
ஆடு வாங்கி வளர்க்குவாங்க.
வாங்கி வளர்க்க கொண்டு போவாங்க. இப்போ ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் ஜோடி வித்தாச்சு இருபத்தஞ்சு ரூபா.
ஜோடி இருபத்தி ஐயாயிரம் வித்தாச்சு, விற்பனை ஆயிருச்சு. இதை பின்ன மொத்தமா வளர்க்கணும்னா எப்படி வளர்ப்பாங்க? என்ன மாதிரி தீவனம் கொடுக்கணும்? இல்ல மேய்ச்சலா?
இது காட்டு வழியில
காட்டு வழியில மேய்ஞ்சாலே போதும், நல்லா உண்டாயிரும். நானு சென்னை ஆடுகளா இருக்கும் மேக்சிமம்.
ஆ இருக்கும், வெத்தாடு இருக்கும்.
எத்தனை ஆடு மொத்தம்?
மொத்தம் இருபத்தஞ்சி இருக்கு.
மொத்தம் இருபத்தஞ்சு ஆடுகள். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அதாவது இருபத்தஞ்சு ஆடு ஜோடி, ஒரு ஜோடி இருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபா அண்ணன் விற்பனை பண்ணிட்டீங்க. எந்த ஊரா நமக்கு?
இங்கிட்டு விருந்தாரு.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி. அதாவது ஜோடி இருபத்தி ஐயாயிரத்துக்கு விற்பனை பண்ணியிருக்காங்க இந்த குட்டிகளை. செம்பரி இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் மயிலம்பாடி குட்டிகள், எல்லாம் பெரிய சைஸ் குட்டிகளா இருக்கு. ஒரு கன்னி ஆடு இரண்டு குட்டியோட இருக்கு பாருங்க. ஒரு கன்னி ஆடு ரெண்டு குட்டியோட இருக்கு. ஆடு வந்து நல்ல ஆடு, குட்டிகளும் நல்ல குட்டிகளோட இருக்கு. குட்டி வந்து இப்பதான் பால் குடிச்சிட்டு இருக்கு ஆட்டுல, அந்த மாதிரிதான் குட்டி தான். அதாவது இளம் குட்டி தான். ஆனா ஆடு இந்த பொருள் வந்து நல்லா தரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து இந்த ஆடு வந்து குட்டிகளை இன்னும் வளர்க்கும் போது வந்து ஒரு நாலு மாசத்துல இருந்து அஞ்சு மாசத்துல அதை ஒரு உருப்படி ஆக்கிரும். இதான் உண்மை, உண்மையான நிலவரம் இதுதான். அதாவது ஒரு சில குட்டிகளை மொத்தமா ஆக்கி உருவாக்கிக்கிட வேண்டியதான். நம்ம ஆடுகளை வந்து கொண்டு வந்து சந்தையில விற்பனை பண்றாங்க நிறைய பேரு. வெள்ளாடு கிடா ரேட். வெள்ளாடை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்தையில வந்து வாங்க வர்றாங்க. அதாவது சனிக்கிழமை காலையில வந்து வாங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் திருப்திகரமா அமையும். ஆஹ் ஆனா நம்ம கிட்ட கிடா வாங்கும்போது குட்டி பத்தாயிரத்துக்கு மேல கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆஹ் இது கரெக்ட் தான். அதாவது ஆஹ் எடை போட்டு கொடுத்துங்க, அது வந்து கரெக்டா இருக்கும். அதாவது இதெல்லாம் வெள்ளாடு செம்பரி ஆடு கிடா குட்டி. ஆனா இதெல்லாம் விற்பனை ஆயிடுச்சா இருக்குதா?
இல்லை வேலை கேப்பார்லாம் இருக்கியா?
விலை கேப்பா இல்லாம இருக்கு.
ஆமா, கேப்பார்லாம்.
அண்ணனுக்கு எந்த ஊருன்னு?
அண்ணா புதூர் நாலாயிரம் புதூர்.
நாலாபுரம் புதூர். மொத்தம் எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்கண்ணே?
மொத்தம் இருபது கூட தான்.
இருபது கொண்டு வந்தீங்க.
ஆ,
விலை கேள்வி இல்லாம இருக்கா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க ஐயா?
இது பன்னெண்டு ரூபா பத்து ரூபா ஒரு குட்டி.
ஒரு குட்டி பன்னெண்டாயிரம் ரூபா கொடுத்தலாம்னு பாக்குறீங்க.
ஆமா,
என்ன விலை வரைக்கும் கேள்வி வச்சிருக்காங்க?
பத்து வரைக்கும் ஒரு குட்டி பத்து ரூபா ரேட்டுக்கு.
ஒரு குட்டி பத்து ரூபா, ரெண்டாயிரம் ரூபா குறைச்சல இருக்கு.
ஆமா
அதாவது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கேட்டுருவாங்களா?
ஆமா,
கேட்பாங்களா? ஆட்கள் வரல இன்னைக்கு கொஞ்சம்.
வரலாம்.
சரிங்க. அதாவது மதிப்பு என்ன மதிப்பு இருக்கும் அதுல?
குட்டி மதிப்பா?
ஆ
குட்டி மாதிரி இன்னைக்கு அதாவது பன்னெண்டு ரூபாய் குட்டி விற்கணும் அந்த குட்டி.
பன்னெண்டாயிரூவாய்க்கு இந்த குட்டி விற்கணும், விற்பனை இல்லாம இருக்கு.
ஆமா, விற்பனை.
சரிங்கண்ணே, பத்தாயிரத்துக்கு தான் கேட்க கேள்வி இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா. அதாவது பன்னெண்டாயிரக்கு விற்பனை செஞ்சா நல்ல லாபம் அப்படிங்காங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் கேட்டுட்டு இருக்காங்க அப்படிங்காங்க. அதாவது ஒட்டுக்கு சொல்றாங்க, ஒரு குட்டி ரெண்டு குட்டி கிடைக்காது ஒட்டுக்கு. ஒரு அண்ணா நின்று சொன்னாங்க கொடியாடு காட்டுங்கன்னு. உம் கொடியாடுக்கு தான் கிடா குட்டிகள் பொட்டை குட்டிகள் எல்லாம் கலந்துருக்கு.
விற்பனையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வந்து விற்பனை கம்மியாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சந்தை வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் ஒரு சில நேரம் சந்தை வந்து ரொம்ப சீக்கிரமா கூடியது, ஒரு சில நேரம் சந்தையில வந்து வரத்துகள் இல்லை, குட்டிகள் விற்பனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இதெல்லாம் இறை சாப்பிட்டுட்டு படுத்த குட்டிகள் மாதிரி இருக்கு. செம்பரி ஒரு கரும்பொட்டு, ஒரு கரும்பொட்டு, ஒரு சிம்பொட்டு, மொத்தமான குட்டிகள் இருக்கு. எல்லாமே கிடா குட்டி மொத்தமா கொண்டு வந்துருக்குறாங்க. எப்படி இருக்கீங்க அண்ணா? கமல் குமார் ரொம்ப நன்றிங்கண்ணா. அதான் நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா? இது எல்லாமே கிடா குட்டி. இது உங்களுக்குள்ள தானே? நமக்குள்ளது கிடையாது. சரிங்கண்ணா. அண்ணா அப்படி கொடுக்க பேட்டி கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது, அதாவது நம்ம வந்து சொல்ற விலையை தான் சொல்ல போறோமோ தவிர்த்து அதை கூட்டியோ குறைச்சோ சொல்ல போறது இல்லை. ஆடு ரொம்ப நல்லாவே இருக்கு. நல்லா முப்பதாயிரம் ரூபா வாங்கியிருக்கா, விற்பனை பண்ணிருக்கீங்களா?
முப்பதாயிரம் விற்பனைக்கு வந்து விலை போகலாண்ணே.
விலை போகல, அதான் வண்டியை ஏத்தியாச்சு. இது என்ன ரகம்?
இது வந்து காதாடுண்ணே, ஜமுனாபரி ஒரிஜினல் ஒரிஜினல் ஜமுனா.
காதாடு, ஜமுனா பேரி ஒரிஜினலா. அதாவது பாலே நல்லா ஒரு லிட்டர் பால் இருக்கும் போலயே, அரை லிட்டர் பால் இருக்கும்.
பால் வந்து அரை லிட்டர் பால் இருக்குங்க குட்டிக்கு போக.
ஆ குட்டிக்கு போக அரை லிட்டர் இருக்கும். அப்புறம் ஒரு லிட்டர் கணக்காச்சு.
ஆமா ஆமாண்ணே.
சரிங்க ஐயா. அதாவது செனை உண்டா இப்ப?
ஆ சரிங்கண்ணா. குட்டி போட்டுருச்சு.
செனை தான்.
குட்டியை வச்சுட்டு ஆடை மட்டும் கொடுக்கலான்னு.
குட்டி போட்டுச்சா? ஆ குட்டி போ வச்சிருச்சு, ஆடை மட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு வந்துருக்கிறீங்க. சரி, இது காது லென்த்லாம் விலை இன்னைக்கு விலை போகல.
இந்த வண்டி விலை இன்னும் எதிர்பார்க்கலண்ணே. விலையெல்லாம் போகலாண்ணே. இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து க கறியை வந்து முப்பது கிலோ கறி இருக்குண்ணே.
சரிங்க. ஆ விலை போகல.
நான் வந்து விலை போகல, பதினெட்டு ரூபா தான் சொன்னோம்.
சரிங்க.
இது அவங்க வந்து பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினெட்டாயிரம் ரூபா சொன்னீங்க. ஆ பத்தாயிரம் ரூபாய் கேட்காங்க.
ஆமாண்ணே.
நீங்க எந்த ஊருன்னு?
நம்மளுக்கு வந்து ராமநாதபுரம் ஏர்வாடி தருவானே.
சரிங்க. ஆ நல்ல ஆடா கொண்டு வந்துருக்கீங்க. இல்லை அப்படின்னா ராமநாதபுரத்துல மேய்ச்சல் ஆடா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, மேய்ச்ச ஆடு தானே.
மேய்ச்சல் ஆடு தான்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. மேய்ச்சல் ஆடுனா நல்லா எல்லா கிளைமேட்டுக்கும் செட் ஆகும் தானே?
எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆயிடுச்சு.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் ஆகிடும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அதாவது ராமநாதபுரத்துல இருந்து கொண்டு வந்திருக்காங்க. விற்பனை இல்லை அப்படிங்கிற பாருங்க, ஒரு கன்னியாடு, ஒரு நாட்டாடு, ஒரு நாட்டாடு அப்படின்னு இருக்கு. ஆடு நல்ல ஆடா இருக்கு. சென்னையாடுன்னு நினைக்கிறேன். ஆடு சென்னையாடானே? சென்னையாடு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி அஞ்சு சொல்றீங்க. நல்ல மூணு குட்டி போடும் போல, என்ன பெருவட்டான சைஸா இருக்கு. என்ன விலை கொடுப்பீங்க ஃபைனலா?
பதினெட்டு ரூபாய் கேட்காங்க.
பதினெட்டு ரூபாய் கேள்வி இருக்கு. என்ன விலை நீங்க கொடுக்கலாம் யோசிச்சு வச்சிருக்கிறீங்க? என்னண்ணே இருபது நாள் கொடுப்பீங்க.
இருபது ரூபா கொடுக்கலாம்.
பல்லு பல்லு ஆறு பல்லு.
ஆறு.
சரிங்க, ரொம்ப சூப்பரான ஆடு, ரொம்ப தெளிவா இருக்கு. நல்ல கரும்போர் ஆடு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். அதாவது கொடியாடு காட்டிங்க நீங்க. கொடியாடு உடனே நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான கொடியாடு ஒண்ணு வந்துருச்சு. அது என்ன விலை சொல்றீங்க ஜோடி?
ஓடி முப்பத்தஞ்சு சொன்னாங்க.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க. என்ன விலை வரை கேள்வி இருக்கு?
இது வரைக்கும் இருபத்தி எட்டு கேட்காங்க.
இருபத்தெட்டு வரைக்கும் கேட்காங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
முப்பது ரூபா கொடுக்கலாம்.
முப்பது வானா தான் கொடுப்பீங்க, அது குறைஞ்சு கிடையாது என்னண்ணே?
ஆமாம்.
சரிங்கண்ணே.
நல்ல.
நல்ல கடா, அதாவது நல்ல கடா எடுங்க அப்படிங்காங்க. அதாவது குட்டி வந்து அது ரேட்டு வந்து பொருத்தமான விலை சொன்னா, அதாவது மக்கள்கிட்ட வந்து ஒரு சிலர் வந்து வீடியோ பார்த்துட்டு அந்த வாங்க வருவாங்க. அதாவது அந்த தரத்துக்கு தகுந்த குட்டிகள் வந்து நம்ம விலை சொன்னா, இப்போ இந்த குட்டிகள் இருக்குன்னா இது மறுவிலைக்கு விற்பனை ஆகும். அது வந்து மறுவிலை விற்பனை கிடையாது. அதாவது இட மதிப்புக்கு மட்டும்தான் மக்கள் வாங்க முடியும். அதெல்லாம் பார்த்து கொஞ்சம் கவனமா இருந்து வாங்கணும். ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ஆடுகளையும் வந்து மொத்தம் வாங்கும்போது ஒரு சில கவனத்தோட வாங்குங்க. ஆனா இது என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
நாற்பது சொல்றீங்க. என்ன விலை வந்தா கொடுக்கலாம்னு பாக்குறீங்க? சரிங்க. அதாவது அந்த கைத்தை பிடிச்சுக்கோங்க, கொம்பு விட்டுருங்க.
இருபத்தெட்டு ரூபா கொண்டு போய்
ஆஹ் இது வந்து இப்ப ஆட்டுக்குள்ள கடாயா? ஆட்டுக்குள்ள கடாயி. அதாவது ஃபைன் இப்ப என்ன கேள்வி வேற கேட்டிருக்காங்க. நீங்க என்ன விலைக்கு கொடுக்க போறீங்க? நல்ல தெளிவான கடா. பல்லு? பல்லு ஆறு பல்லு. சரிங்கண்ணே, சூப்பர். ஆறு பல்லு. அதானே அதானே செம்பரி மொத்த மொத்தமா கொண்டு வந்திருக்காங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ஆடுகளும் வந்து நடந்துட்டு இருக்கு விற்பனை. அதாவது குட்டிகளும் சரி இதுவும் சரி, இதுல எல்லாமே ரொம்ப தெளிவாவே இருக்கு. அண்ணே, கொடியாடு ஆறு மாத குட்டி இடம் உள்ள யானை என்ன ரேட்டு சொல்லுவாங்க? ஆறு மாதம் ஆனை குட்டி. அதானே, சரிங்கண்ணே. ஆறு மாதம் ஆனை குட்டி என்ன ரேட் சொல்லுவாங்க அப்படின்னு ஒரு நண்பர் கேட்கிறாரு. அதாவது ஆறு மாதம் ஆனை குட்டி வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சந்தையில வந்து எதிர்பார்ப்பது வந்து ரொம்ப கஷ்டம். இன்னொன்று வெள்ளிக்கிழமை சந்தையில வந்து கொடியாடு வாங்கணும்னு வந்தாலும் ரேட் வந்து ரொம்பவே கூட இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாடு குட்டி. நாலுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரிஜினலா இருக்கு. ரொம்ப கலர் நல்ல தெளிவு, நல்ல அம்சம். இந்த குட்டியை பாருங்க, நல்ல ஒரு முகலட்சம், நல்ல ஒரு சைஸா இருக்கு. எவ்வளவு ஒரு அழகா, எவ்வளவு ஒரு தோரணையா இருக்கு. இதெல்லாம் வந்து செம்பரி தான். இது வந்து பாத்தீங்கன்னா இது எட்டயபுரம் பொற்றகம். இதெல்லாம் பாருங்க, குட்டி செம்பரி குட்டி, நல்ல அழகான குட்டி, நல்ல ரொம்ப அழகா சூப்பரா இருக்கு, தெளிவாகவும் இருக்கு.
குட்டி தான் வெளியிட்டு போடுதான்னா அவன் ஒரு மாதிரி வந்தாங்கன்னா மேக்க நம்ம
ரொம்ப தெளிவான அம்சம்.
ஐயோ
பெயிண்ட் போட்டு வச்சிருக்காங்க.
கேட்ட
குட்டிகள் இங்க பாருங்க, எல்லாமே வந்து தெளிவா இருக்கு, ரொம்ப அழகு. எல்லாமே ரொம்ப அழகான குட்டிகளா இருக்கு. குட்டிகளை வந்து மொத்த மொத்தமா ஆடுகளை கொண்டு வராங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கொடியாடு தான், அருமையான குட்டி எண்ணா. அதான் அந்த குட்டி வந்து ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு பார்க்க. கலரும் சரி, உடல் நோக்கம் வந்து ரொம்ப சூப்பர், அருமை. உம் இதெல்லாம் வந்து இளங்குட்டி தான் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இது வந்து செம்பரி இருக்குடா. அருமை அருமை தான். இந்த குட்டிகள் தான், இந்த குட்டிகள் தான் பார்த்தோம். இந்த குட்டிகள் தான் நம்ம பார்த்து பேசிட்டு இருந்தோம், அப்படியே வந்துருச்சு. இதெல்லாம் எல்லாம் கேவலம் குட்டிகள், அதாவது எல்லாமே குட்டிகள் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி தான். அருமை அருமை என்ன அழகுராஜ், அருமை அருமை அண்ணா. எல்லாமே வந்து சின்ன குட்டி தான். அதாவது வளர்ப்பு கேட்ட குட்டிகள். இது வந்து இவங்க எவ்வளவு நாள் வளர்க்கணும் அப்படின்றத வளர்த்த ஒரு லாபம் தரணும்னு தெரிய மாட்டேங்குது. ஆனா வந்து இதை வளர்த்தாங்கன்னா வந்து உறுதியான லாபம் இருக்கு. ஆனா வந்து என்னன்னா இது வந்து கொஞ்சம் பாதிக்குடி குட்டி தான். கொஞ்சம் இது வந்து இந்த குட்டியை வந்து இந்த சைஸ்ல வளர்க்கணும், வளர்த்தா நல்லா லாபம் தரும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பாருங்க, சந்தையில வந்து ஒவ்வொரு ஆடுகளும் குட்டிகளும் வந்து விற்பனை ஆயிட்டு வாங்கிட்டு இருக்காங்க பாருங்க.